வணக்கம் ஜோதிட நண்பர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, Huge Astrology YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு, வாழ்க்கையில் பல மடங்கு பிரச்சனைகள் இருக்கிறவங்க அந்த பிரச்சனைகளை தவிர்த்து வாழ்வது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். உண்மை சொல்லப்போனால் மனிதர்கள் பொதுவாக எல்லாத்துக்குமே பிரச்சனைகளை பிடிக்காது. எப்போவுமே சுகமாகவும் சந்தோஷமாகவும் பிரச்சனைகள் இல்லாமையும் தான் வாழணுங்கிறது தான் எல்லாத்தோட ஆசையும். அதுக்காகத்தான் எல்லாருமே கஷ்டப்பட்டு போராடுறாங்க. நிறைய பணம் சம்பாதிக்கிறது, பொருட்களை சேர்க்கிறது, அப்புறம் வீடு, இடம், இது மாதிரி நிறைய விஷயங்களை வாங்கி வாங்கி குவிக்கிறது, சேர்க்கறது எல்லாமே எதுக்காக? எதிர்காலத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடும், அப்போ திடீர்னு நம்மக்கிட்ட பணம் இல்லாமல் போகலாம், திடீர்னு நம்மளால் சம்பாதிக்க முடியாமல் போகலாம், அதனால் இன்றைக்கே நம்ம எல்லாத்தையும் சம்பாரித்து சேர்த்தி வச்சிடணும் அப்படிங்கிற ஒரு தாட்டு தான். அது போக சின்ன வயசுலேருந்தே கஷ்டம், நஷ்டங்கள், வறுமை, நோய்கள், இந்த மாதிரி பிரச்சனைகளில் பாதிக்கப்படுறவங்கெல்லாம் அதுலேருந்து எப்படியாவது நம்ம ரிலீஃப் ஆகி நிம்மதியாக வாழணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் போராடுறாங்க. இதுக்காகத்தான் எல்லோரும் விழுந்து விழுந்து சாமி கும்பிட்றதோ, இல்லை ஒரு ஜாதகம், ஜோதிடம், ராசி பலன், வருட பலன் இதெல்லாம் பார்த்து நமக்கு இந்த வருஷமாவது ரெடி ஆயிருமா, பிரச்சனை இல்லாமல் இருப்போமா அப்படிங்கிறத வந்து நினைக்கிறாங்க. பட் ஆனால் இந்த மாதிரி முயற்சி பண்ணுறவங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே சக்ஸஸ் கிடைக்குதான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். அதாவது இந்த மாதிரி முயற்சி பண்ணுறவங்களுக்கு 100ல் 90% மேலே எந்த சக்ஸஸும் கிடைக்கிறது இல்லை. கல்யாணம் பண்ணுறதுக்காக ஒரு சிலர் போராடிக்கிட்டே இருந்தால் அவங்க ஆயுசு வரைக்குமே பல பேர் போராடிக்கிட்டு இருக்காங்க. குழந்தை பெற்றுக்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருந்தால் பல நேரங்களில் குழந்தை இல்லை அப்படிங்கிற மாதிரியே கடைசி காலம் வரைக்கும் முடிஞ்சு போயிடுது. இல்லை ஃபினான்சியல் ஸ்ட்ரகிளில் நிறைய பேர் போராடிட்டு இருக்காங்க. விதவிதமாக தொழில்கள் ஆரம்பிக்கிறாங்க, இல்லை வேறு வேறு இடத்துக்கு வேலைக்கு போகிறாங்க, புதுசு புதுசாக கற்றுக்குறாங்க. என்ன பண்ணாலும் அவங்க வாழ்க்கையில் அவங்களால முன்னேற முடியல. பல பேருக்கு பிரச்சனைகள் லைஃப்பில் தேடி தேடி வந்துக்கிட்டே இருக்குது. கடன் தொல்லைகள் இந்த மாதிரி இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன தான் வழி? உண்மையிலேயே இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்மளால் தப்பிக்க முடியுமா இல்லையா? என்ன பண்ணலாம்? அதாவது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து ஒருத்தங்களுக்கு நார்மலாக எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, இந்து மத தர்மப்படி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஒருத்தங்களுக்கு பொதுவாக ஏன் வருதுன்னு கேட்டிங்கன்னா, ஜாதகம்ங்கிறதே நம்ம முற்பிறவிகளில் பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த பிறவி எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் தான் உருவானது. அப்படி இருக்கும்போது நீங்கள் முற்பிறவிகளில் ஒரு இப்போ நீங்கள் ஆணாக இருக்கீங்கன்னா பெண்ணாக கூட பிறந்திருக்கலாம், இல்லை பெண்ணாக இருக்கீங்கன்னா ஒரு ஆணாக கூட பிறந்திருக்கலாம். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் வந்து பல பிறவிகளில் பல விதமான வாழ்க்கைகள் வாழ்ந்து வந்திருப்பீங்க. அப்போது ஒரு டைம் வயசாக இருக்கும்போது, வயசான காலத்தில் வந்து சிலரை வந்து கஷ்டப்படுத்தியிருப்பீங்க, பேச்சாலையும் செயல்களாலையும் முகம் சுளிக்கும்படியாக கஷ்டப்படுத்தியிருப்பீங்க. சில டைம் ஒரு லேடிஸாக இருக்கும்போது மற்றவங்களுக்கு வந்து காயப்படுத்துகிற மாதிரி வார்த்தைகள், குழந்தைகளையெல்லாம் போட்டு அடிக்கிறது, இந்த மாதிரி பண்ணியிருப்பீங்க. ஒரு ஹவுஸ் ஓனராக என்றைக்காவது இருந்திருக்கும் போது வாடகைக்கு இருக்கிறவங்கள வந்து கஷ்டப்படுத்தியிருப்பீங்க.
நண்பர்களாக யார் கூடயாவது பழகும்போது அவங்கள ஏமாற்றிருப்பீங்க. இப்போது இந்த மாதிரி யார் எதை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அப்போது ஏதோ ஒன்று பண்ணதுனால உங்கள் ஜாதகங்கிறது பிறப்புங்கிறது கஷ்ட நஷ்டங்களை அனுபவிக்கணுங்கிற மாதிரி உருவாகிடுச்சு. ஆனால் நம்ம எப்படி ஒரு மனுஷங்க எல்லாருமே என்னதான் சாவை பற்றி பேசினா கூட தற்கொலை பண்ணிக்கணுங்கிற எண்ணம் வருதுன்னு சொன்னால் கூட அவங்க பண்ணிக்க மாட்டாங்க மோஸ்ட்லி. ஏன்னா நம்ம உயிரை நம்ம காப்பாற்றிக்கணுங்கிற அந்த அடிப்படை மைண்ட் செட் எப்படி நமக்குள்ளே இருக்கோ அதே மாதிரி பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை நீ அனுபவிச்சு தான் தீரணும் அப்படின்னு சொன்னால் யாருமே ஏற்றுக்கிட்டு அந்த பிரச்சனையை அனுபவிக்க யாருமே ரெடியாக இல்லை. அந்த மாதிரி டைமில் தான் பல ஜோதிடர்களை பார்த்து அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இதில் ஒரு உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். கர்மா வந்து ரொம்ப வலியது, வலிமையானது. அது பண்ணணும்னு நினைக்கிற சம்பவங்களை எப்பாடுபட்டாவது பண்ணிடும். அதனால தான் எல்லாருமே கர்மாவை அனுபவிச்சு முடிங்க, இந்த ஜென்மத்தில் நீங்கள் என்னத்தை அனுபவிக்கணுமோ அதை அனுபவிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. பல முனிவர்கள் கூட தங்களுக்கு என்ன அடுத்து நடக்கும்னு தெரிஞ்சிருந்தும் கூட அந்த விஷயங்களை சரின்னு எதிர்கொள்கிறாங்க. ஆனால் சாதாரண மனுஷ மனசு அதை ஏற்றுக்க மறுக்குது. பெரிய பெரிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்கவே முடியாது. உதாரணமாக எடுத்துக்கிட்டால் ஒருத்தங்களுக்கு வந்துட்டு மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தை தான் பிறக்கணுன்ட்டு இருந்தால் அதை தவிர்க்கவே முடியாது. ஒருத்தங்க ஒரு பிஸ்னஸில் போய் பணத்தை போட்டு லாஸ் பண்ணியே ஆகணுங்கும்போது தவிர்க்கவே முடியாது. ஒருத்தங்களை இன்னொருத்தங்க ஏமாற்றிட்டு போகணுங்கும்போது தவிர்க்கவே முடியாது. கடவுளும் இதைத்தான் விரும்புகிறார். கடவுளும் விதியும் இதைத்தான் விரும்புது. நீங்கள் ஒருத்தங்கிட்ட போய் ஏமாறணுமா ஏமாந்துரு. நீங்கள் ஒரு வீட்டை கட்டும்போது ஏமாந்துடணுமா ஏமாந்துரு. உனக்கு கல்யாணம் பண்ணி டைவர்ஸுங்கிற பிரச்சனை வரணுமா அதை அனுபவி அப்படிங்கிறத தான் கடவுளும் விரும்புகிறாங்க. அப்போ அந்த கடவுள்கிட்டையெல்லாம் நீங்கள் போய் என்ன விதமான பரிகாரம் கோயில் கோயிலாக போய் அலைஞ்சு திரிஞ்சாலும் அந்த விஷயங்கள் சரியாகாது. ஆனால் வாழ்கிற வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்கிற வழி உங்ககிட்ட தான் இருக்குது. அதுக்கு ஒரே ஒரு விஷயந்தான் நீங்கள் பண்ணணும். பற்றற்று இரு, ஆசையற்று இரு. எது மேலேயும் ஆசைப்படாதீங்க. நம்ம கேட்டால் நான் எதுக்கும் ஆசைப்படுறதில்லைன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாருக்குள்ளேயும் ஆசைகள் வந்து துளிர் விட்டுக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒன்று கிடைக்குமா கிடைக்குமா, இந்த விஷயம் நடந்துருமாங்கிற ஆசை உருவாகிட்டே இருக்கும். உதாரணமாக உங்களுக்கு ஒரு கடன் பிரச்சனை இருக்குது. இப்போது உங்களோட அப்பாவோ இல்லை மாமனாரோ யாரோ ஒருத்தங்க ஏதோ ஒரு வகையில் பணம் வருதுன்னு வச்சுக்கோங்க. நமக்கு கடன் பிரச்சனை இருக்குது, இவங்க அந்த பணத்தை எப்படியாவது நம்ம கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், கொடுத்தா அந்த கடன் பிரச்சனையை அடைச்செல்லாம் ரெடி பண்ணிடலாம், இப்படி நம்ம ஒரு ஆசைப்படுறோம். ஆனால் அங்கே சம்பவங்கள் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சாதகமாக நடக்காது. அவங்க வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைக்கோ இல்லை அவங்களுக்கு ஃபேவராக இல்லை அவங்களுக்கு தேவையான ஒரு நபருக்கோ அந்த பணத்தை கொடுத்து ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இதை பார்க்கும்போது நம்மளோட ஆசைகள் நிறைவேறாதனால அவங்க மேலே கோபம் வரும், எரிச்சல் ஆகும், அவங்கள பற்றி திட்டி கூட பேசுவோம். ஸோ இந்த கோபம், எரிச்சல், திட்டுறதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு? நம்ம ஒரு விஷயத்து மேலே ஆசைப்பட்டோம், அது நடக்கலை, உடனே நம்ம ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள பார்த்து கோவப்படுறோம், எரிச்சல் ஆகிறோம். இந்த குணம்தான் வேணாம் அப்படிங்கிறது. யாருக்காகவும் யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காது. உங்களை ஒருத்தங்க ஏமாற்றணும், நீங்கள் கஷ்டப்படணும்னா அந்த கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சா மட்டும்தான் உங்ககிட்ட இருக்கிற பாவம் உங்களை கஷ்டப்படுத்துகிறவங்களுக்கு போய் சேரும். இல்லைன்னா நீங்கள் இந்த பாவ மூட்டையெல்லாம் நீங்கள் பிறந்ததுலேருந்து இந்த பாவ மூட்டையை சுமந்துட்டு இருக்கீங்க. இதே பாவ மூட்டையை நீங்கள் சாகிற வரைக்கும் சுமந்துட்டு இருப்பீங்க. அந்த மூட்டை வட்டி போட்டு வட்டி போட்டு இன்னும் எச்சாதான் சுமையாக மாறும்.
இதுவே நீங்கள் பிறந்ததுலேருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களை பல பேர் ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க, துரோகம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, உங்கள்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கிக்கிட்டே இருக்காங்கங்கும் போது உங்கள் கிட்ட இருக்கிற பாவ மூட்டையை அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. சொல்லப்போனால் அவங்க அந்த மாதிரி உங்களை துன்புறுத்துறதுக்கு விதி அவங்களுக்கு சூழல்களை ஏற்படுத்தி கொடுக்குது. அந்த சூழல்களை நீங்கள் நினச்சாலும் தடுக்க முடியாது, பிரார்த்தனைகள்னாலையும் தடுக்க முடியாது, விரதங்கள்னாலையும் தடுக்க முடியாது, ஹோமங்கள்னாலையும் தடுக்க முடியாது, ஜோசியத்தினாலையும் தடுக்க முடியாது. ஸோ நீங்கள் நம்பும்படியாக ஒரு சூழல் உருவாகுது. நீங்கள் பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகும்னு அவங்கள நம்புறீங்க, அந்த விஷயத்தில் ஈடுபடுறீங்க, கடைசியில் அவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போயிடுறாங்க. உங்களால் தாங்க முடியாத வலி வேதனை வருது. இந்த மாதிரி சூழ்நிலைகளில் நீங்கள் எக்காரணம் கொண்டும் சாபம் விடுறதோ, அவங்கள திட்டுறதோ, சரிங்களா, அவங்க மேலே வன்மம் வச்சுக்கிறதோ, பழிவாங்க நினைக்கிறதோ கூடாது. நீங்கள் அவங்கள பழிவாங்க நினச்சிங்கன்னா அடுத்த பிறவியில் மறுபடியும் பிறந்து அவங்க பண்ண துன்பத்தையும் துரோகத்தையும் நீங்கள் பண்ணுவீங்க. அப்போது உங்ககிட்ட எடுத்துக்கிட்ட தோஷமெல்லாம் திரும்ப அவங்க உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. மறுபடியும் அவங்க உங்களை பழிவாங்க நினச்சா அதுக்கு அடுத்த பிறவியில் அவங்க பழிவாங்க வருவாங்க. இப்படியே ஒரு சர்க்கிளாகவே போயிட்டுருக்கும். அதனால் இந்த பழிவாங்குற உணர்ச்சிங்கிறது கூடாது. உங்களை ஒருத்தங்க ஏமாத்தினா உங்கள் பாவம் அவங்களுக்கு போயிடுது, ஒன்று. அதனால் அந்த விஷயம் நடக்க விட்டுருங்க. ரெண்டாவது, தர்மம் பண்ணுங்க. எல்லாரும் நான் முதல்ல நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் வருமானம் இல்லை, கஷ்டமாக இருக்குது அப்படி இப்படின்னு நிறைய பேர் புலம்புறதெல்லாம் பார்த்துருக்கேன். நிறைய பேர் எங்கிட்டையும் புலம்பியிருக்காங்க. நான் அப்போ அவங்ககிட்ட சொல்லுவேன், உங்களால் முடிஞ்சதை தர்மம் பண்ணுங்கள், 5 ரூபாயோ 10 ரூபாயோ கொடுங்கன்ட்டு. அட போப்பா, தர்மம் பண்ணுறதுக்கு என்கிட்ட எது காசு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? தர்மம் பண்ணுறதுக்கு எல்லாத்துட்டையும் காசு இருக்கும். 5 ரூபாயோ 10 ரூபாயோ யார்கிட்டையும் இல்லைன்னு சொல்ல முடியாது, 1 ரூபாயோ 2 ரூபாயோ இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நபர்களும் இருக்காங்க. ஆனால் பொதுவாக இருக்கிறவங்க அப்படி இல்லை. ஆனால் அவங்களுக்கு அந்த பணத்தை எதுக்கு நம்ம கொடுக்கணும், இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கணும், கொடுத்தா சரியாயிருமான்னு நினைக்கிறாங்க. இறக்க இறக்க தான் கேணி வந்து ஊருன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சுங்களா? அப்போ நீங்கள் கொடுக்க கொடுக்க தான் உங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாவது காசு சேரும். நீங்கள் ஒரு தர்மங்கிற விஷயத்த தொடர்ந்து கடைபிடிச்சு கண்ணு தெரியாதவங்களா இல்லை பிச்சைக்காரங்களா முடியாதவங்களா இருக்கிறவங்களுக்கு ஒரு சாப்பாடோ ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ ஏதோ ஒரு வகையில் நீங்கள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு காகத்துக்கு சாதம் வைக்கிறீங்க, ஒரு மிருகங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில் பிஸ்கட்டோ சாப்பாடோ ஏதோ ஒன்று, அதுக்கு தேவையான மாதிரி புல்லோ ஏதோ ஒன்று கொடுக்குறீங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நீங்கள் கவனிச்சுக்கிட்டே வர்றீங்க, அந்த மிருகங்களை கவனிக்கிறீங்க, மனுஷங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கும் போது உங்கள் பாவ மூட்டைகள் வந்து கொஞ்சமாவது விலக்கப்பட்டு புண்ணியங்கள் சேரும். புண்ணியங்கள் அளவு அதிகமாயிட்டே வரும்போது உங்களை பல சிக்கலான இன்னலான சூழ்நிலைகளில் உங்களை அது ஏதோ ஒரு வகையில் காப்பாற்றும். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தால் கூட உங்களை காப்பாற்றுறதுக்கு யாராவது ஒருத்தங்க வருவாங்க. எவ்வளோ மோசமான சூழ்நிலையில கூட உங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு யாராவது வருவாங்க. அப்போ நீங்கள் தொடர்ந்து புண்ணியங்களை சேர்க்க சேர்க்க, தொடர்ந்து வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவித்து அதை கடந்து வர வர, தொடர்ந்து இறைபக்தியை வந்து கடைபிடிச்சி உங்கள் மனசுக்குள்ளே எப்பவுமே இறைவனை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு பற்று இல்லாமல் யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காம இருக்கிற வரைக்கும், கிடைச்ச விஷயங்களை வச்சு நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கிற வரைக்கும், உங்களுக்கு இப்போ ஒரு செட்டு ட்ரெஸ் கிடச்சிருக்கா, 2 செட்டு ட்ரெஸ் கிடச்சிருக்கா போடுறதுக்கு போதும், சந்தோஷப்படுங்க. உங்களுக்கு இன்றைக்கி ஏதோ ஒரு வகையில் சாப்பாடு கிடைக்குதா, சந்தோஷப்படுங்க. இன்றைக்கி ஏதோ ஒரு வகையில் உங்கள் நண்பர்களோட வெளியே போய் சுற்றிட்டு வர்றீங்களா, சந்தோஷப்படுங்க. ஒரு படத்துக்கு போகிறீங்களா, சந்தோஷப்படுங்க. எவ்வளவு மோசமான சூழ்நிலைகள் இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கிற கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்களை வச்சு சந்தோஷப்படுங்க. உங்களுக்கு ஒரு விஷயத்து மேலே பேராசை வந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. உதாரணமாக எடுத்துக்கிட்டால் நிறைய இடம் வாங்கி போடணும்னு ஆசை வந்துக்கிட்டே இருக்குது, இல்லை பல பெண்களை காதலிக்கணும், இல்லை யார் மேலேயாவது ஆசை வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ உங்களை இச்சை வந்து மனசை அரிச்சுக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் தயவு செஞ்சு அந்த விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் விலக்கி வச்சிருங்க. அது பக்கமே போகாதீங்க. அப்போது அது பக்கமே போகாதப்போ நீங்கள் வந்து அது மூலமாக தப்புகள் பண்ண மாட்டீங்க. பெரும்பாலும் தப்புக்கள் பண்ணாதப்போ உங்களை காயப்படுத்துறதோ உங்களுக்கு மோசமாக ஏமாந்து போகிற சூழ்நிலைகள் ஏற்படாது. உதாரணமாக என் குருநாதர் வந்து இந்த மாதிரி, அதாவது வந்து ஜாதகம் மோசமாக இருக்குது, ஆண் பெண் இருவர் 2 பேரோட ஜாதகம் மோசமாக இருக்குது. இப்படி மோசமாக இருக்கக்கூடிய நபர்கள் வந்து கல்யாணம் பண்ணி பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக இருக்காங்களான்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக பல பேரை தேடி போயிருக்காங்க. அதாவது இந்த இடத்துல வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து சந்தோஷமாக இருக்காங்க, அந்த இடத்துல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சந்தோஷமாக இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் வயசான காலம் வரைக்கும் வாழ்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தகவல் கேள்விப்பட்டு பல பேரை தேடி போயிருக்காரு. அப்படி தேடி போகும்போது அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய வசதியாக இல்லை, சரிங்களா? பெரிய தொழிலோ பிஸ்னஸோ நிறைய வருமானங்களோ கிடையாது. ஆனால் சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னு கேட்டால் அவங்ககிட்ட எல்லாம் எதிர்பார்ப்பே இல்லை. இன்றைக்கி நமக்கு சாப்பாடு கிடைக்குதா போதும், நம்மக்கிட்ட ஒரு 2 செட்டு ட்ரெஸ் இருக்கா போதும், வாடகை வீட்டில் இருந்தாலும் நிம்மதியாக இருக்குமா போதும், சண்டை போடாமல் இருக்குமா போதும், உங்கள்கிட்ட நான் ஒன்று எதிர்பார்க்கல, நீ என்கிட்ட எதிர்பார்க்கல, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது சண்டை போடாத தம்பதியர்கள் வந்து இருக்காங்க. என் வாழ்க்கையிலேயே நான் பல அனுபவங்கள் பார்த்தாச்சு. எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை தான் நிம்மதியை கொடுக்கும். அதை விட்டு மனுஷனாக பிறந்தா எல்லாத்தையும் அனுபவிக்கணும், முயற்சி பண்ணி பார்க்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணுன்ட்டு போராடி போராடி போய் கிடைச்சதெல்லாம் பத்தலைன்னு சொல்லி இன்னமும் வேணும் இன்னமும் வேணும்னு போராடிக்கிட்டே இருந்தால் கிரகங்கள் வந்து உங்கள் ஆசையை வச்சு தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சு. அதனால் ஆசையற்று இருங்க, இறைவனை நோக்கி என்றைக்குமே நன்றி உணர்வோடு இருங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.